நாணியினியோர் கருமமில்லை நாளையலாரும் அறிந்தொழிந்தார். பணியாது என்னை மருந்து செய்து பண்டு பண்டாக்க உறுதிராகில் மாணி உருவாய் உலகளந்த மாயனை காணில் தலைமறியும். ஆணையால் நீர் என்னை காக்க வேண்டில் ஆயர்பாடிக்கே என்னை உய்த்திடுமின்.
நாற்புறமும் உள்ளவர்களுக்கும் கண்ணன் மேல் நான் கொண்ட காதல் தெரிந்துவிட்டது. இனி நாணிப் பயனில்லை. காலம் தாழாமல் என் பசலை நோய் தீர பரிகாரம் செய்ய நினைத்தால் வாமன வடிவமெடுத்து உலகினை அளந்த அந்த மாயவனிடம் என்னை சேர்த்து விடுங்கள். நீங்கள் என்னை காக்க விரும்பினால் உடனே என்னை ஆயர்பாடிக்கு கொண்டு சேர்த்து விடுங்கள். இப்பசலை அவனைக் கண்டால்தான் தீரும் என்று ஆண்டாள் கூறுகிறாள். இப்பாசுரத்தில் பசலை நோய் என்று கூறுவது ஆத்மாவின் சங்கமத்தை விரும்பும் பசலையாக கருத வேண்டும். ஆண்டாள் கொண்ட பக்தி போன்று பகவானுக்காக உடல், பொருள், ஆவி போன்ற அனைத்தையும் அவனிடம் ஒப்படைப்பதே காலத்தில் செய்ய வேண்டிய கடமையாக கருத வேண்டும். ஆனால் இவ்வையக மக்களோ உறவுகளுக்காகவும் பொருள்களை பெறுவதற்காகவும் தமது காலத்தை விரயம் செய்கிறார்கள். பகவான் ஒருவரே நம்மை உய்விக்க கூடியவர் என்ற எண்ணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற பொருளில் ஆண்டாள் பாடியுள்ளாள்.
நான் இருக்கும் நிலை கந்த நாரணனே காரணம். நானிலமே அறிந்த பின்னும் நாணம் வெறும் தோரணம். நான் இருக்கும் நிலை கந்த நாரணனே காரணம். நானிலமே அறிந்த பின்னும் நாணம் வெறும் தோரணம். பெண்மனதில் காதலெனும் வேல் கொண்ட ஓரணம். பெண்மனதில் காதலெனும் வேல் கொண்ட ஓரணம். பெருமாளே என்னுடைய நோய் காண சூரணம். பெருமாளே என்னுடைய நோய் காண சூரணம். நான் இருக்கும் நிலை கந்த நாரணனே காரணம். நானிலமே அறிந்த பின்னும் நாணம் பெறும் தோரணம். வாமன ரூபம் கொண்டு உலகளந்த பெருமாளே, காமனின் கணை கொண்டு என்னை சாய்த்த திருமாலே. வாமன ரூபம் கொண்டு உலகளந்த பெருமாளே, காமனின் கணை கொண்டு என்னை சாய்த்த திருமாலே. அறிந்தும் அறியாமலோர் ஓரங்க நாடகம், அறிந்தும் அறியாமலோர் ஓரங்க நாடகம், அயர்ந்தே உறங்குதல் போல் ஸ்ரீரங்க நாடகம், அயர்ந்தே உறங்குதல் போல் ஸ்ரீரங்க நாடகம். நான் இருக்கும் நிலை கந்த நாரணனே காரணம். நானிலமே அறிந்த பின்னும் நாணம் பெறும் தோரணம். ஊருக்கு நீதி சொல்லும் பெரியோரே வாருங்கள், உலகுக்கே கீதை சொன்ன அவனிடத்தில் கேளுங்கள். ஊருக்கு நீதி சொல்லும் பெரியோரே வாருங்கள், உலகுக்கே கீதை சொன்ன அவனிடத்தில் கேளுங்கள். ஆயர்குல தலைவன் தன்னை வெளி காட்டிக் கொள்வானோ, ஆயர்குல தலைவன் தன்னை வெளி காட்டிக் கொள்வானோ, ஆய்ந்து ஓய்ந்து அலுத்த என்னை கைப்பிடித்து செல்வானோ, ஆய்ந்து ஓய்ந்து அலுத்த என்னை கைப்பிடித்து செல்வானோ. நான் இருக்கும் நிலை கந்த நாரணனே காரணம். நானிலமே அறிந்த பின்னும் நாணம் வெறும் தோரணம்.